வினோதமான வழக்கு. எருமை தான் கருப்பாக இருந்ததை உணர்ந்தது, பசு வெள்ளையாக இருப்பதையும் உணர்ந்தது. அப்படி இருக்கையில் இருவர் கொடுக்கும் பாலும் வெள்ளையாகத்தானே இருக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் மரியாதை யாரும் கொடுப்பதில்லை என்று சிவனிடம் முறையிட்டது. சிவன் கேட்டார், நீ வந்து சேத்தில் புரண்டு கண்ட இடத்துல உழல்ற, பசுமாடு அந்த மாதிரி செய்வதில்லை, அதனால தான் பசுவை பூஜிக்கிறார்கள், உன்னை பூஜிக்கவில்லை. நீ இதை நிறுத்தினால் நானும் உனக்கு ஒரு வரம் தந்து பசுவும் எருமையும் ஒன்று என்று சொல்லுகிறேன்னு. அப்பா சிவனே, என்னாலெல்லாம் அதெல்லாம் முடியாதுப்பா, சேத்துல விழுந்து புரள்ற இன்பம் இருக்கே அப்பப்பா, நீ அப்பா அப்படியே நீ எருமை எருமையாக தான் இருக்கணும், பசு பசுவாக தான் இருக்கணும், போயிட்டு வாப்பா. இந்த பசு எருமை கதையிலிருந்து என்ன புரிகிறது? தன்னை உணர்ந்தவனுக்கு தனக்கு ஒரு கேடில்லை என்று திருமூலர் சொல்லியிருக்கிறார். அதோட சாராம்சம்தான் இது.